உலகம் முழுக்க உளவாளி என்று சொன்னவுடன் சட்டென்று நினைவுக்கு வருகிற பெயர் ஜேம்ஸ் பாண்ட். பலருக்கு ஜேம்ஸ் பாண்ட் ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்பது கூட தெரியாது. அவரை மாதிரி பந்தாவாக உடை அணிந்து கொண்டு நவீன தொழில்நுட்ப சாதனங்களின் உதவியுடன் உலகை சுற்றி வந்து துப்பறிவதுதான் உளவாளிகளின் வேலை என்று நமக்குள் ஒரு பிம்பம் உருவாகி இருக்கிறது. உண்மையில் உளவாளிகளுக்கென்று தனி யூனிஃபார்ம் எல்லாம் எதுவும் கிடையாது. ஜேம்ஸ் பாண்ட் போல எந்த விசேஷ அடையாளமும் இல்லாமல் பொது ஜனங்களோடு கலந்திருப்பதுதான் அவர்களுக்கு வசதி பிளஸ் பாதுகாப்பும். Mossad போன்ற மெகா பட்ஜெட் உளவுத்துறைகள் உலகம் முழுக்க தங்களுடைய சொந்த ஏஜென்ட்டுகளை அனுப்பி கச்சிதமான நெட்வொர்க் அமைக்கதான் விரும்புவார்கள். ஆனால் சாதாரண பொதுமக்களின் உதவி இல்லாமல் எந்த உளவு பணியும் முழுமையடையாது. ஏனெனில் நாம் எவ்வளவுதான் கவனமாக ஆள்களை தேர்ந்தெடுத்தாலும் அவர்கள் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்க முடியாது. சும்மா ரோட்டில் நடந்து போகிறவர்களின் காதுகளில் எதேச்சையாக வந்து விழும் ரகசியங்கள் நிறைய. அதையெல்லாம் எப்பேற்பட்ட உளவாளியாலும் சேகரிக்க முடியாது. அதனால்தான் உலகின் எல்லா உளவுத்துறைகளும் பொதுமக்களின் உதவியை கணிசமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. சிலரை இவர்களே சல்லடை போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள், இன்னும் சிலர் இவர்களை தேடி வருகிறார்கள். இப்படி உளவுத்துறைக்கு உதவ முன் வருகிற எல்லோருக்கும் வேண்டிய பணம், பரிசுகள், சிபாரிசு போன்றவற்றை தாராளமாக செய்து கொடுத்து ஊக்குவிக்கிறார்கள். இந்த விஷயத்தில் Mossad ஒரு படி மேலே சென்று விட்டது. அவர்கள் தங்களுடைய பணிகளில் அதிகம் உதவுகிற பொதுமக்களுக்கு ஹீரோ ஆஃப் சைலன்ஸ் என்கிற விசேஷ விருது ஒன்றை கொடுத்து கௌரவிக்கிறார்கள். ஹீரோ ஆஃப் சைலன்ஸ் விருதை பெற்ற முதல் நபர் ஒரு ஹீரோயின். அவர் பெயர் ஷூலா. வாங்க இன்றைக்கு மொசாட்டின் தலை சிறந்த ஒரு உளவாளியின் கதையை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க. 1920ஆம் ஆண்டு ஜெருசலேம் நகரத்தில் பிறந்த ஷீலாவுக்கு ஏகப்பட்ட சகோதர சகோதரிகள். அதிகம் படிக்கவில்லை. சமையல், வீட்டு வேலைகளை கற்றுக்கொண்டார். வயது 16 தொட்டதும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்து விட்டார்கள். ஷூலாவுக்கு நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளையின் பெயர் ஜோசப் கிஷகோஹன். லெபனானில் பெரிய வியாபாரி. வயது 36. சிறுமி ஷூலா தன்னை விட இருமடங்கு வயதான வழுக்கை தலை ஜோசப்பை கவலையோடு பார்த்தாள். எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் என்று எதிர்த்து பேசுகிற தைரியம் அவளுக்கு இல்லை. என் விதி அவ்வளவுதான் என்று மௌனமாக தலையாட்டி விட்டாள். திருமணம் முடிந்ததும் ஜோசப் ஷூலாவை லெபனானுக்கு அழைத்துச் சென்று விட்டார். புது நாடு, வித்தியாசமான மொழி, மக்கள், பழக்க வழக்கங்கள், சூழ்நிலை எதுவும் புரியாமல் வீட்டுக்குள் அடைபட்டு கிடந்தாள் அவள். அடுத்த சில மாதங்களுக்குள் பக்கா குடும்ப தலைவியாகிவிட்டாள் ஷூலா. தினந்தோறும் 3 வேளை சமையல், வீட்டை பெருக்கி துடைத்து ஒழுங்குபடுத்துவது, பிள்ளை பெற்றுக்கொள்வது, குழந்தைகளை கவனிப்பது அவ்வளவுதான். ஒரு கட்டத்தில் ஷூலாவுக்கு அந்த வீடே சிறைச்சாலை மாதிரி தோன்றத் தொடங்கிவிட்டது. நாலு பக்கமும் இருக்கிற சுவர்களை பார்த்தால் கூட பயமாக இருந்தது. என்றைக்காவது அந்த சுவர்கள் நெருங்கி வந்து தன்னை கொன்று விடுமோ என்று நடுங்கினாள். என்ன மெகா சீரியல் மாதிரி இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். இனிமேல் தான் ஷூலாவின் வாழ்க்கையில் கியர் மாறப்போகிறது, வேகம் கூட போகிறது. 1947ஆம் ஆண்டில் யூதர்கள் பாலஸ்தீனர்கள் இடையிலான சண்டைகள் உச்சத்தை எட்டியிருந்த நேரம் இஸ்ரேல் என்கிற புது தேசம் உருவாவதற்கான சூழல் ஏற்பட்டிருந்தது. அப்பொழுது சில அரேபியர்கள் ஷூலாவின் கணவரை பார்க்க வந்திருந்தார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்வது எதேச்சையாக அவள் காதில் விழுந்தது. ஷூலா அப்படியே உறைந்து நின்றுவிட்டாள். இந்த ஆளுங்க என்ன பேசுறாங்க? ஏதோ ரகசிய தாக்குதல், ஆயுதம், முற்றுகை என்றெல்லாம் விபரீதமா காதுல விழுதே.
கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. இவர்கள் யூதர்களுடைய விரோதிகள், இஸ்ரேலை ஆரம்பத்திலேயே தாக்கி அழிக்க திட்டம் போடுகிறார்கள். ஷூலா பதற்றத்துடன் யோசித்தாள். இப்ப நான் என்ன செய்யணும்? இந்த தடி பசங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுமா? இல்லைன்னா இவங்க எங்கே, எப்போ, எப்படி தாக்க போறாங்கிற தகவலை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கலாமா? அடுத்த நிமிஷம் மனத்தளவில் ஷூலா ஒரு உளவாளியாக மாறிவிட்டாள். வந்திருப்பவர்களிடம் எப்படி கூடுதல் விவரங்களை கறக்கலாம் என்று தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தாள். அவளுடைய நல்ல நேரம் அந்த அரேபியர்கள் ஷூலா மீது சந்தேகப்படவில்லை. அவள் வருவதை பார்த்ததும் சட்டென்று பேச்சை மாற்றினார்கள். நல்ல பிள்ளைகளைப் போல் முகத்தை வைத்துக் கொண்டார்கள். ஷூலாவும் தனக்கு ஒன்றும் தெரியாதது போலவே நடந்து கொண்டாள். எல்லா விருந்தினர்களையும் கவனிப்பது போல் அவர்களை புன்னகையோடு உபசரித்தாள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு கணக்கு ஓடிக்கொண்டிருந்தது. இவங்க சந்தேகப்படாத மாதிரி பேசி அந்த தகவல்களை வாங்கணும். அது எப்படி? கொஞ்ச நேரத்துல அந்த அரேபியர்களுக்கு ஷூலா மீது முழு நம்பிக்கை வந்துவிட்டது. அவளுடைய குழந்தைத்தனமான முகபாவம், அப்பாவி கேள்விகள், அசட்டு சந்தேகங்களை எல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு துளி சந்தேகம் எழவில்லை. இந்த வாய்ப்பை ஷூலா பிரமாதமாக பயன்படுத்திக் கொண்டாள். அவர்களுடன் சாதாரணமாக பேசுவது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு வேண்டிய விவரங்களை கறந்து விட்டாள். அடுத்து இந்த தகவல்களை இஸ்ரேலில் உள்ள யூதர்களிடம் அனுப்ப வேண்டும். எப்படி? இதற்கும் ஷூலா ஒரு வழி கண்டுபிடித்தாள். ஜெருசலேத்தில் இருக்கும் தன்னுடைய அத்தைக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அதற்குள் அரேபியர்களின் தாக்குதல் பற்றிய ரகசியங்களை சங்கேத மொழியில் குறிப்பிட்டு விட்டாள். இந்த கடிதத்தை ஒரு நண்பர் உதவியுடன் யூதர்களின் கைக்கு சென்று சேரும்படி அனுப்பி வைத்தாள். ஒரு வாரம் கழித்து அத்தையிடமிருந்து பதில் வந்தது. தகவலுக்கு நன்றி, இந்த அத்தையை மறந்துடாதேம்மா, அடிக்கடி லெட்டர் போடு. இந்த சம்பவம் ஷூலாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாகிவிட்டது. அதுவரை தன்னுடைய கணவர், குழந்தைகளை கவனித்துக் கொள்வதுதான் வாழ்க்கை என்று முடங்கி கிடந்தவள் இப்போது பலதரப்பட்ட மனிதர்களை பார்த்து பேசுவதில் ஆர்வம் காட்ட ஆரம்பித்தாள். யார் என்ன சொன்னாலும் இந்த தகவல் ஏதாவது ஒரு விதத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு பயன்படுமா என்று யோசிக்கத் தொடங்கினாள். ஷூலாவின் கணவர் லெபனான், சிரியா வட்டாரங்களில் பெரிய ஆள். ஆகவே முக்கியமான அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பண முதலைகள், போராளி அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அடிக்கடி அவரை பார்க்க வருவார்கள். இவர்கள் எதேச்சையாக உதிர்க்கிற முத்துகளை எல்லாம் ஷூலா கவனமாக திரட்டி யூதர்களுக்கு அனுப்பி வைத்தாள். இந்த சம்பவங்களுக்கு 2 வருடம் பின்னர் கழித்து தான் Mossad என்ற அமைப்பே தொடங்கப்பட்டது. ஆரம்ப காலத்திலிருந்தே ஷூலாவின் ரிப்போர்ட்கள் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்தன. ஷூலா ரகசிய தகவல்களை திரட்டுவதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. லெபனானில் உள்ள யூதர்களுக்காக ஹீப்ரு மொழி வகுப்புகள் நடத்தினார். அவரே பாடப்புத்தகங்களை அச்சிட்டு வழங்கினார். பல இளைஞர் அமைப்புகளை தொடங்கி வழிநடத்தினார். சிரியா, ஈராக் போன்ற நாடுகளில் வாழ்ந்த பல நூறு யூதர்கள் லெபனான் வழியே இஸ்ரேலுக்கு சென்று குடியேறுவதற்கு உதவி செய்தார். இப்படி ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, முழுசாக 14 ஆண்டுகளுக்கு லெபனானில் தனக்கென்று ஒரு குட்டி உளவு நெட்வொர்க்கே நடத்தி கொண்டிருந்தார் ஷூலா. இதனால் அவர் பெரிதாக எதையும் சம்பாதித்து விடவில்லை. தன் மக்களுக்கு உதவுகிறோம் என்கிற திருப்தி மட்டும்தான். கடைசியாக 1961ஆம் ஆண்டில் லெபனான் அரசாங்கம் உளவாடல், கடத்தல் உள்ளிட்ட பல குற்றங்களுக்காக அவரை கடுங்காவல் சிறையில் தள்ளியது.
யூதர்களிடம் ஒரு நல்ல குணம், தங்களுக்கு உதவி செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அத்தனை சுலபத்தில் மறக்க மாட்டார்கள். இப்போது இல்லாவிட்டாலும் பிறகு எப்போதாவது சந்தர்ப்பம் அமையும் போது அந்த உதவியை குறிப்பிட்டு பாராட்டி கௌரவப்படுத்துவார்கள். அந்த விதத்தில் இஸ்ரேலுக்கு ஷூலா செய்திருக்கும் பங்களிப்பை யூதர்கள் மறந்துவிடவில்லை. மொசாடும் இஸ்ரேல் அரசாங்கமும் ஷூலாவை விடுவிப்பதற்கு பல நேரடி மறைமுக முயற்சிகளில் இறங்கினார்கள். பலனில்லை. கடைசியாக 1967ஆம் ஆண்டில் நடைபெற்ற 6 நாள் போரை தொடர்ந்து பல போர்க்கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். அவர்களோடு சேர்ந்து ஷூலாவையும் விடுதலை செய்து இஸ்ரேலுக்குள் சேர்த்துக் கொண்டது மொசாட். 6 வருட சிறைவாசத்துக்கு பிறகு ஜெருசலேம் திரும்பிய ஷூலாவுக்கு பிரமாதமான வரவேற்பு. எல்லா தரப்பிலிருந்தும் அவருக்கு பரிசுகள், பாராட்டுகள், விருதுகள் குவிந்தன. அவர் விரும்பியபடி இஸ்ரேல் அரசாங்கம் ஷூலாவுக்கு ஓர் அமைதியான தொழில் வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தது. ஷூலாவை போல் மொசாடில் சேர்ந்து சம்பளம் வாங்காத, ஆனால் இஸ்ரேலின் உளவாளிகளாக பெரும் பங்காற்றியிருக்கும் சைலண்ட் ஏஜென்ட்கள் நிறைய பேர். இந்த சாதாரண மனிதர்களுடைய உதவி இல்லாவிட்டால் மொசாட் என்கிற அமைப்பு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது. மேலும் இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க.